ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Guna. நீங்கள் பார்த்துட்டு இருக்க video carving pro channel. Friends, இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா, சேருக்குள்ளே சாயமான கொடிக்கருக்கு டிசைன் பார்க்க போகிறோம். அது எப்படி நம்ம டிராயிங் வரையறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ கீழே கார்பனை வச்சு நம்ம டிராயிங் வரையணும். இப்போ இந்த ஆர்ச் வரைகிறேன் பாருங்கள். இது வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். அந்த கட் பண்ணுறக்காண்டி நம்ம கொஞ்சம் வெளியில் வந்து நம்ம அழுத்தி டிராயிங் வரைஞ்சிக்கணும். அப்போ தான் அந்த சிக்ஸ் ஆக்கில் கட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டு ஆர்ச் மட்டும் கட் பண்ணணும். இப்போ சென்டரில் வந்து பூவை வரைஞ்சிக்கலாம். இது 8 இதழ் பூ, you model பூ. இந்த பூவுக்கு பேர் எங்கள் டிசைன் வேலையில் வந்து இப்படி சொல்லுவோம். You model, W, ஊசி பூ, அந்த மாதிரி 8 சூரியகாந்தி பூ, ஒவ்வொரு பூக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து யூ. இப்போ நம்ம கொடிக்கருக்கை வந்து வரைஞ்சிக்கலாம். முதல்ல நம்ம வரையும் போது அந்த கொடிக்கருக்கை மட்டும் சுற்றி உள்ள அவுட்லைன் மட்டும் வரையணும். அப்போ தான் நம்மளுக்கு யாவும் இருக்கும் எந்த கோடு வரைஞ்சிருக்கோம்னு. இப்போ அவுட்லைன் வரைஞ்சதுக்கப்புறம் இலையை வரைஞ்சி முடிச்சிடலாம். அது பெரிய இலை. இது எதுக்கு இப்படி நம்ம லைன் படி வரைகிறோம்னா அப்போ தான் யாவும் இருக்கும். எனக்கு பழகிருச்சு. புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் 1-2 இதில் வந்து விடுற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், டிராயிங் வரைஞ்சி முடிச்சாச்சு. இப்போ கமெண்ட்டை பார்க்கலாம். நான் எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணியிருக்கேன், பாருங்கள் நண்பர்களே.